சின்னத்திரை நடிகர் சங்கத்திலிருந்து பாரதி கண்ணன் நீக்கப்பட்டிருக்கிறார். சென்னையில் 9ஆம் வகுப்பு மாணவியை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய குற்றச்சாட்டில் துணை நடிகர் பாரதி கண்ணன் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். தற்போது பாரதி கண்ணன் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். சென்னை கோயம்பேடு 100 அடி சாலையில் உள்ள தங்கும் விடுதியில் விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடி சோதனை நடத்தியதில் KK நகரை சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவி உட்பட சிலரை போலீசார் மீட்டனர். இவர்கள் வசதி படைத்த வாடிக்கையாளர்களை ஏற்பாடு செய்து கொடுத்து துணை நடிகர் பாரதி கண்ணன் என்பது தெரிய வந்தது. இதனால் கைது செய்யப்பட்ட பாரதி கண்ணன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் பரத் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் பாரதி கண்ணனை சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதாக முடிவு செய்துவிட்டார். இப்படி தவறு செய்தது தொடர்பாக செய்திகள் வந்தது. பிறகு உறுதிப்படுத்த பிறகு அவர் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்காரா என்று தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. அதேபோல் வரும் 12ஆம் தேதி செயற்குழு கூட்டி ஏற்கனவே இவரை நீக்குவதாக அனைவரும் வந்து கூறியிருந்தார்கள். இருந்தாலும் செயற்குழு கூட்டம் கூடி ஒப்புதல் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் பாரதி கண்ணன் என்ற பெயரில் சில போலியான மற்றொரு நபர் புகைப்படமும் வெளியாகி இருந்தது. அப்படி ஒரு தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம். ஏதாவது இருந்தாலும் எங்களிடமும் வந்து கேட்டுவிட்டு, அதாவது கிராஸ் செக் பண்ணிவிட்டு சரியான நபருக்கான புகைப்படங்களை வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் இது போல் சம்பவம் நிகழ்ந்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் வீடியோ வாயிலாக சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் பரத் வந்து கூறியிருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராஜா.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.